Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, சங்கடகரா சதுர்த்தி முந்தா நாள் வந்தது இல்லையா, அன்னைக்குன்னு நான் வந்து பூஜைகள்லாம் செஞ்சுருந்தேன். நம்மளுடைய அழகான விநாயகருக்கு அபிஷேகமெல்லாம் செஞ்சு பூஜைகள் செய்த வீடியோ தான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பெரிய விநாயகர் இருக்கார் இல்லையா, அவர் அப்படியே தண்ணியில் மட்டும் அபிஷேகம் பண்ணி எடுத்தாந்து வச்சுட்டேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சின்ன விநாயகர் வச்சு அபிஷேகம் செய்ய ஆரம்பித்தேன். அப்படியே ஃபுல் வீடியோவே கொடுத்துருக்கேன். இப்போ தண்ணியில் அபிஷேகம் பண்ணி எடுத்தாந்து வச்சதுக்கப்புறம் விநாயகர் பெருமானுக்கு திருநீரில் அழகாக பட்டை போட்டு விட்டு அப்படியே மஞ்சள் குங்குமம் வச்சு ஃபஸ்ட்டு இவரை வந்து அலங்காரம் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து குட்டி விநாயகர் வச்சு அபிஷேகம் செஞ்சேன். எப்போதும் விநாயகரை நாம் வழிபடுவதை விட அந்த சங்கடகரா சதுர்த்தி அன்னைக்கு நாம் வந்து விநாயகரை மாலை ஆறு மணிக்கு நாம் இது மாதிரி அபிஷேகம் செஞ்சு வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சங்கடங்களுமே நீங்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஏன்னா சங்கடகரா சதுர்த்திக்கு முப்பலன் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளோ எப்படி முருகப்பெருமானுக்கு சஷ்டி அன்னைக்கு நம்ம வந்து பூஜைகள் பண்ணால் முழு பலனும் நம்மளுக்கு கிடைக்கும் கிடைக்கும்னு சொல்கிறாங்களோ, அதே போல் சஷ்டி சாரி சங்கடகரா சதுர்த்தி அன்னைக்குன்னு விநாயகர் பெருமானை நம்ம வந்து மனதார முழுமையாக வழிபட்டோம் அப்படின்னா நாம் நினைக்கக்கூடிய வேண்டுதல், நம்மளுக்கு ஏற்படக்கூடிய சங்கடங்கள் அனைத்தையுமே வந்து இந்த பெருமான் வந்து உடனே நீக்கி விடுவாங்க. அவ்வளோ சிறப்பு அந்த நாள். அதனால பார்த்தீங்கன்னா அதுவும் சங்கடகரா சதுர்த்தி அன்னைக்குன்னு மாலை ஆறு மணிக்கு மேலே தான் இந்த பூஜைகள் செய்யணும். இப்போ எங்கள் வீட்டுக்கு உள் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு விநாயகர் பெருமான் கோவில் இருக்குது. ரொம்ப சின்ன கோவில் தான். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஆறு மணிக்கு மேலே அபிஷேகம் வந்து நைட்டு எட்டு மணி வரையும் பண்ணுவாங்க. அங்கே பொதுமக்கள்லாம் போய் அழகாக முன்னாடி உட்காந்துக்குவாங்க. நின்றுட்டு எல்லா அபிஷேகங்களையுமே அப்படியே பார்த்து ஃபுல்லாக வழிபாடு செய்வாங்க. அவ்வளவு அழகாக ரொம்ப பொறுமையாக அப்படியே விநாயகர் பெருமானே கண்ணுக்கு முன்னாடி உட்காந்துட்டு நம்மளுக்கு அருள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அவ்வளவு அழகாக வந்து அபிஷேகங்கள்லாம் செய்வாங்க. நான் என்னைக்காவது பக்கத்தில் அந்த கோவிலுக்கு போ நான் வந்து இங்கே நம்ம வீட்டில் பூஜைகள் செய்கிறதுனால நான் பெரும்பாலும் வந்து கோவிலுக்கு போக முடிகிறதில்ல. ஒருவேளை நான் வந்து ஒரு நாள் சங்கடகரா சதுர்த்தி அன்னைக்குன்னு நம்ம வீட்டில் முன்னாடியே நான் வந்து சாமி கும்பிட்டு அங்கே போயிட்டு ஃபுல் வீடியோ அந்த அபிஷேகம் எல்லாமே ஒரு நாள் வீடியோ கொடுக்குறேன். இப்போது பெருமானுக்கு அழகாக வந்து அலங்காரமெல்லாம் செஞ்சாச்சு. அப்படியே மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சாச்சு. அப்படியே வந்து அவருக்கு ஒரு பவள மாலை எப்போதுமே அவர் கழுத்தில் ஒன்று போட்டிருப்பேன், அந்த மாலையும் போட்டு விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் அருகம்பிள் அவருடைய அந்த வயிற்றுக்கிட்டே அருகம்பிள் வைக்கிறேன். இந்த அருகம்பிள் வைக்கிறதுக்கு பல வீடியோஸில் நான் வந்து சொல்லியிருக்கேன், ஏன் வந்து விநாயகர் பெருமானுக்கு அருகம்பிள் வைக்கிறாங்க அப்படின்னு. இந்த அருகம்பிள் வச்சோம் அப்படின்னாவே விநாயகர் பெருமான் அவ்வளவு சந்தோஷப்பட்டு அவருடைய மனம் வயிறு எல்லாமே குளிர்ந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு ஒரு ஸ்டோரியே இருக்குது, அதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
இப்படி அருகம்பில் வச்சு வழிபட்டோம்னா நாம் என்ன கேட்குறோமோ அதை வந்து விநாயகர் கண்டிப்பாக நம்மளுக்கு கொடுப்பாங்க. இப்போ விநாயகருக்கு அருகம்பெல்லாம் வச்சுட்டு அப்படியே வந்து பூவெல்லாம் வச்சு விட்டுக்கிறேன். அதே போல் விநாயகருடைய வயிற்றுல பார்த்தீங்கன்னா அந்த தொப்பை வயிறு இருக்குதுல்ல, அதில் ஒரு ஒரு ரூபா காயின் வந்து அப்படியே சந்தனம் தொட்டு அப்படியே வந்து வச்சு விட்டோம் அப்படின்னா நல்லா பிடிச்சிக்கும். எப்போதுமே விநாயகருடைய தலைக்கு மேலே வந்து ஒரு ரூபா காயின் வைக்கிறதும் ரொம்ப நல்லது. வயிற்றுக்கிட்டே இந்த ஒரு ரூபா காயின் வச்சு வழிபடுவது ரொம்ப சிறப்பு. நமக்கு வந்து பண கஷ்டங்கிறது இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பூஜைகள்லாம் நம்ம வந்து வீட்டில் செய்யலாம். எல்லாருக்குமே இருக்கும் பண கஷ்டங்கிறது இருக்கும். வந்து எவ்வளவுதான் வசதி இருந்தாலும் நம்மளுக்கு வந்து இறுக்கி பிடிக்கக்கூடிய ஒரு நிலமை வந்து வரும். என்னடா பண்ணுறது அப்படிங்கிற ஒரு யோசிக்கிற ஒரு நிலமை வந்து வரும். வசதிக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கை தரம் மாறிக்கிட்டே இருக்கும். அவங்க இப்போ ஒரு சில பேர் சொல்லுவாங்க என்ன அப்படின்னா, அவங்களுக்கு என்ன, அவங்க நல்லா இருக்கிறாங்க, கோடீஸ்வரராக இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு கஷ்டமுமே கிடையாது வாழ்க்கையில் அப்படின்னு வெளியிலேருந்து பார்க்குறவங்க சொல்லுவாங்க. ஆனால் நம்ம எவ்வளவுதான் வசதியாக இருந்தாலும் நாம் வீட்டுக்குள்ளே இருந்து பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும் அதோட கஷ்டம் என்ன அப்படின்னு. ஆயிரம் ரூபாய் கூட இல்லாமலாம் ஐயோ இந்த நாளை எப்படி போக்குறது, யாருக்கிட்டடா போய் வாங்குறது அப்படிங்கிற அந்த முழிப்பா முழிக்கக்கூடிய நாட்கள் எல்லாமே எல்லாருக்குமே வரும். அப்படி அந்த சங்கடங்கள் அந்த கஷ்டங்கள் எல்லாமே தீரணும் அப்படின்னா நாம் வந்து வீட்டை வந்து ரொம்ப கோவிலாக, ரொம்ப மங்களகரமாக, ரொம்ப தெய்வீகமாக இது மாதிரி பூஜைகள்லாம் வந்து செஞ்சிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய கர்ம வினைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அது குறைய குறைய பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வருவோம். இப்போ என்னுடைய அந்த பெரிய விநாயகருக்கு அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுட்டேன். இந்த மேலே உள்ள விநாயகர் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து ஒரு சிஸ்டர் ஷார்ட்ஸ் வீடியோ கொடுத்துருந்தல்ல, அதில் கேட்டிருந்தீங்க இந்த விநாயகர் எங்கே வாங்குனீங்க அப்படின்னு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த விநாயகர் வந்து வாங்கின புதுசில் நிறைய வீடியோஸ் நான் கொடுத்துட்டே இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த விநாயகருக்கு அவ்வளோ ஒரு ஃபேன்ஸ் இருப்பாங்க. இப்போ தான் கொஞ்ச நாளாக அந்த விநாயகருடைய பூஜையெல்லாம் கொஞ்சம் நிறுத்திட்டேன். நிறுத்திட்டேன்னு சொல்கிற விட தினமும் பூஜைகள் வீட்டில் செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நம்ம திரும்ப திரும்ப இதே கொடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கும் போர் அடிக்கும் இல்லையா? அதனால தான் வந்து நான் கொடுக்கறதில்ல. நீங்கள் சொல்லுங்கள், நான் எப்போ பூஜைகள்லாம் பண்ணுறேனோ அந்த வீடியோஸ் கொடுக்கட்டுமா, இல்லை வந்து திரும்ப திரும்ப அதே பார்க்குற மாதிரி இருக்குதா அப்படிங்கிறத பற்றி கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்படி அந்த விநாயகர் வந்து எங்கே வாங்கினேன் அப்படின்னா திண்டுக்கல்லேருந்து நம்ம இங்கேருந்து, அதாவது மதுரையிலேருந்து திண்டுக்கல் வந்தோம் அப்படின்னா லெஃப்ட் சைடு அந்த கடை இருக்கும். இங்கேருந்து நாம் வந்து மதுரை போனோம் அப்படின்னா ரைட் சைடு அந்த கடை இருக்கும். அந்த ஒரு டோல்கேட் இருக்கும். அந்த டோல்கேட்டு டோல்கேட்டுக்கிட்ட கயல் கூடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை இருக்கும், அங்கே தான் நான் வாங்கிட்டு வந்தேன். என்னோடய அத்தை வந்து இப்போ நான் ஊருக்கு போயிட்டு வரும்போது எனக்கு எப்போதுமே பணம் வச்சு கொடுப்பாங்க. அப்படி வச்சு கொடுத்த பணத்தை அவங்களுடைய ஞாபகார்த்தமாக இது எப்போதுமே நிலையாக இருக்கணும் அப்படின்னா, நான் ஒருத்தர் பணம் கொடுத்தாங்க அப்படின்னா அதை வந்து வே வேஸ்ட்டு செலவு பண்ண மாட்டேன், ஏனோ தானோன்னு செலவு பண்ண மாட்டேன். அது வந்து அப்படியே அவங்களுடைய நினைவாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு ஏதாவது ஒரு அந்த பொருள் வந்து அழியாத ஒரு பொருளாக வாங்கி வச்சுருவேன். பெரும்பாலும் இந்த பூஜை பொருளை தான் நான் வந்து வாங்குவேன். அப்படி அவங்க கொடுத்த பணத்துக்கு அந்த விநாயகர் வந்து வாங்கிட்டு வந்தேன். நானூற்றி எண்பது ரூபாயோ என்னமோ, அவங்க ஐநூறுரூபா கொடுத்துருந்தாங்க, நானூற்றி எண்பது ரூபா அந்த சிலை. அவ்வளோ ஒரு அழகு, அவ்வளோ ஒரு தெய்வீகம். அந்த சிலையை பார்த்துட்டே இருக்கலாம். இன்னொன்று, நம்மளுடைய சேனல் வந்து வளர்ந்ததுக்குமே இந்த விநாயகர் பெருமான் தான் ஒரு முக்கிய காரணம். ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஃபுல்லாக வந்து சமையல் வீடியோ தான் போட்டுட்ருந்தேன். சமையல், கோலம் இப்படி தான் நான் போட்டுட்ருந்தேன். Vlog மாதிரி போட மாட்டேன். poojai தினமுமே செய்வேன். ஆனால் வந்து சமையல் வீடியோக்குள்ளே அதை நம்ம கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க யூடியூப்பை பொறுத்தவரை. அப்படி அதை கொடுக்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம இந்த சமையலை பட் மட்டுமே எடுத்து நம்ம வந்து கொடுத்துட்ருந்தோம். ஒரே ஒரு நாள் என்ன பண்ணேன் அப்படின்னா, என்னமோ அப்படி தோணுச்சு, இந்த விநாயகர் பெருமானுக்கு நம்ம எப்போதும் abisegam பண்ணுறதை எடுத்து ஒரு வீடியோவாக கொடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். அதுதான் நம்மளுடைய சேனலை இந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு க்ரோத்திங்காக வந்து கொண்டு போனதே இந்த விநாயகர் பெருமான் தான். எப்போதுமே நான் எல்லா வீடியோஸ்லேயும் சொல்லியிருக்கேன், விநாயகர் என்றாவே எனக்கு அவ்வளோ பிடிக்கும். நான் ஒரு விநாயகர் பைத்தியம்னே சொல்லலாம். எங்கே பார்த்தாலும் நம்ம வீட்டில் விநாயகர் இருப்பார். அதே மாதிரி இந்த யானையும் இருக்கும். இந்த யானை எங்கே பார்த்தாலும் எனக்கு விநாயகர் பார்க்குற மாதிரியே இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா அந்த விநாயகருக்கு செஞ்ச poojai தான் என்னை வந்து அவ்வளோ ஒரு உலகம் ஃபுல்லாக என்னை வந்து தெரிய வச்சிச்சு. என்னோடய சேனல் உலகம் ஃபுல்லாக போக ஆரம்பிச்சுது. இப்போ அமெரிக்காவிலேருந்து எங்கெங்கேயோ இருந்தெல்லாம் நம்மளுக்கு வந்து ஆஸ்திரேலியாவிலேருந்தெல்லாம் நம்மளுக்கு வந்து கமெண்ட்ஸ் வருது அப்படின்னா, இது இந்த நான் கொடுத்த அந்த விநாயகருக்கு abisegam செஞ்சு ஒரு வீடியோ கொடுத்தல அதுதான். அந்த வீடியோ வந்து அப்போ நாலு லட்சம் பேர் பார்த்துருந்தாங்க. அப்போ உலகம் ஃபுல்லாக பார்த்து என்னை கொண்டு போய் உலகத்து ஃபுல்லாக என்னை வந்து நான் இப்படி ஒரு ஆள் இருக்கேன் அப்படிங்கிறத காமிச்சதே இந்த விநாயகர் பெருமான் தான். என் நான் நினைக்கக்கூடிய அத்தனையுமே இந்த விநாயகர் எனக்கு என்னோடய வாழ்க்கையில் நடத்தி கொடுத்துருக்காரு. எனக்கு விநாயகர்னால் ரொம்ப பிடிக்கும். என் கூடவே இருக்கிற ஒரு தெய்வம்னு நான் வந்து எப்போதுமே நினச்சிக்குவேன். அப்படி ஒவ்வொரு சஷ்டி, ஒவ்வொரு சங்கடகரா சதுர்த்தி நாளாக இருக்கட்டும், ஒவ்வொரு புதன்கிழமை இருக்கட்டும், புதன்கிழமையும் விநாயகருக்கு ரொம்ப முக்கியமான நாள். அந்த நாள்லெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர் வந்து நான் விநாயகருக்கு பூஜைகள் செஞ்சு வழிபடுவது எனக்கு ரொம்ப இஷ்டம், ரொம்ப செய்வேன். இப்போ சின்ன விநாயகரை எடுத்து அழகாக அவருக்கு abisegam ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் abisegam பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் குங்குமத்தில் abisegam பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பன்னீரில் abisegam செஞ்சுருந்தேன். செஞ்சுட்டு இந்த வெள்ளை எருக்கல் இருக்குது இல்லையா, இந்த எருக்க இலையை பறிச்சுட்டு வந்து எருக்க இலை பூவும் நம்ம வைக்கிறது ரொம்ப நல்லது விநாயகருக்கு.
எல்லா பூவுமே வைக்கலாம். ஏன்னா அவ்வளோ ஒரு துளசி மட்டும் வைக்க மாட்டாங்க, மற்ற எல்லா பூக்களுமே விநாயகருக்கு உகந்த ஒரு பூ தான். அந்த வெள்ளை எருக்களை கொண்டு வந்து அதில் வந்து நிறைய காயின் போட்டு அது மேலே விநாயகரை உட்கார வச்சுருக்கேன். இப்படி நாம் பூஜை பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு இருக்கக்கூடிய கடன் தொல்லைகள், பண பிரச்சனைகள் இதெல்லாம் நீங்கும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. நான் அந்த நம்பிக்கையால் செய்கிறதுனால தான் நான் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு நிமிஷத்துல இருந்து நான் வந்து முன்னேறிட்டே இருக்கேன் அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ நம்பிக்கை. நான் முழுதார வந்து மனதார மனசை வந்து முழுமைப்படுத்திக்கிட்டு நான் ஒவ்வொரு பூஜையும் செய்கிறதுனால தான் கடவுள் என்னைய கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையில் உயர்த்தி இப்போ வந்து நல்ல ஒரு நிலைமையில இருக்கிறேன். இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஆண்டவனுடைய அனுகிரகம் இருந்ததுனால மட்டும்தான் எனக்கு இதெல்லாமே நடந்தது. அன்னைக்கு நான் லட்சுமி தாயாருக்கு பூஜை பண்ணும்போது உங்களுக்கு வீடியோஸில் சொல்லியிருப்பேன், நான் ஒரு வேண்டுதல் வச்சு நான் அம்பாளுக்கு ஆரத்தி காட்டும்போது அவங்க கையில் இருந்த காயின் வந்து கீழே விழுந்துச்சுன்னு சொல்லி உங்களுக்கு நான் வீடியோவில் அப்படியே எடுத்து நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன் இல்லையா. அது நான் என்ன வேண்டுதல் அப்படின்னு நான் வச்சுருந்தேன் அப்படின்னா, நான் ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்னு ஒரு வேண்டுதல் தான் வச்சுருந்தேன். இது வந்து வேண்டுதலை வந்து முன்னாடி சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஏன்னா அது நடக்காது அப்படிங்கிறது ஒரு சில பேரோட நம்பிக்கை. நானுமே சில டைம்லாம் முன்னாடியே சொல்லிடுவேன், இது நான் வேண்டியிருக்கேன் அப்படின்னு நான் சொல்லிடுவேன். சில டைம் வந்து சொல்ல மாட்டேன். ஒரு சில இது லேட்டாக போகுது அப்படின்னா சரி நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னு நான் நினச்சிக்குவேன். அப்படி சொல்லாமல் அந்த வேண்டுதலை வந்து நான் வந்து சொல்லியிருந்தேன். நான் வந்து அந்த வேண்டுதல் முடியட்டும், உங்களுக்கு கண்டிப்பாக என்னோடய வீடியோஸில் நான் சொல்கிறேன் அப்படின்னு. அன்னைக்கு நான் என்ன வேண்டியிருந்தேன் அப்படின்னா, இந்த மாதத்தில் வண்டி எடுக்கணும் அப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது, ஆனால் கையில் பணம் இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரே யோசனையில் இருந்தோம். அடுத்த மாதம் சம்பளம் வரும், சம்பளத்து வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது, அதுக்குள்ளேயும் இந்த பௌர்ணமி நாள் முடிஞ்சிடும். ஏன்னா இந்த வளர்பிறையில் பௌர்ணமி நாள் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லாமே நம்மளுக்கு வந்து வாழ்வாதாரம் அப்படியே வளர்ந்துக்கிட்டே போகும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை தான் இல்லையா. அமாவாசை பௌர்ணமி இந்த நாளில் எடுக்கிறது ரொம்ப சிறப்பு. அப்படி இந்த பௌர்ணமி நாளில் எடுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா சம்பளம் வர்றக்குள்ளேயே தேய்பிறை வந்துடும், அப்புறம் எடுக்க முடியாது, இன்னும் ஒரு மாதம் தள்ளி போயிட்டே இருக்குமே, என்ன பண்ணுறது அப்படின்னு பல யோசனையில் இருந்தேன். ஆனால் கடவுளுடைய அனுகிரகத்தால் பார்த்தீங்கன்னா கையில் பணமே இல்லைனாலும் ஏதோ ஒரு ரூபமாக வந்து கடவுள் வந்து அன்னைக்கு அந்த பௌர்ணமி நாள் அன்னைக்குனே வண்டி எடுக்கக்கூடிய அந்த அனுகிரகத்தை எனக்கு வந்து இந்த தெய்வங்கள் எல்லாம் சேர்ந்து கொடுத்தாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி அந்த நாள் பௌர்ணமி நாள் அன்னைக்குனும் வண்டியும் எடுத்துட்டேன். அந்த வீடியோஸ் எல்லாம் இருக்குது. நான் வந்து அடுத்தடுத்த பதிவாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். கொஞ்சம் வேலைகள்லாம் இருந்தனால நேற்றெல்லாம் வீடியோ கொடுக்க முடியல, ஏன்னா கம்ப்ளீட்டாக கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் பண்ணிகிட்டே தான் இருக்கிறேன். அன்றைக்கி ஈவினிங் நம்ம வீட்டில் பண்ணாரி அம்மனுக்கும் அழகாக அலங்காரம் பண்ணி பூஜைகள்லாம் செஞ்சுருந்தேன். அதோட வீடியோஸும் இருக்குது. நான் அப்படியே தொடர்ந்து இனி அடுத்தடுத்த பதிவாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அதை கூட ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, அக்கா பண்ணாரி அம்மனுக்கு வந்து poojai பண்ணி வீடியோஸ் வச்சுருக்கேன்னு சொன்னீங்க, கொடுங்கக்கா வெயிட் பண்ணிகிட்ருக்கோன்னு கேட்டிருந்தீங்க. உங்களை வெயிட் பண்ணணும், வெயிட் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறது என்னோடய ஆசை கிடையாது. எனக்கு கொஞ்சம் வேலைகள்லாம் இருக்கிறதுனால சரி நாளைக்கு கொடுத்துக்கலாமே, இப்படி கொஞ்சம் உட்காந்து வந்து எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுக்குறதுக்கு லேட் ஆகுது, அதனால தான் என்னால் கொடுக்க முடியல. நான் கண்டிப்பாக அடுத்த பதிவாக உங்களுக்கு நான் வந்து கொடுத்துட்றேன். இப்போ விநாயகருக்கு அழகாக தீப தூப ஆரத்தி எல்லாமே எடுத்துட்டேன். அப்படியே வந்து விநாயகர்கிட்ட உங்களுடைய வேண்டுதலை வச்சுக்கோங்க. இந்த கற்பூர ஆரத்தியை தொட்டு நீங்களும் கும்பிட்டுக்கோங்க, நானும் கும்பிட்டுக்கிறேன். உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை வந்து மனதார வேண்டுங்க, கண்டிப்பாக அது நடக்கும். அது நடந்ததுக்கப்புறம் எனக்கு ஒரே ஒரு கமெண்ட்ஸ் மூலமாக சொல்லுங்கள். ரஞ்சினி ரக்ஷனி அப்படிங்கிற ஒரு சிஸ்டர் வந்து அவங்களுடைய ஐடியிலேருந்து கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, சூப்பர் சிஸ்டர், உங்கள் பூஜைக்கான ரோல் மாடல் யார் சிஸ்டர், எங்களுக்கும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. என்ன என்னோட நான் செய்கிற பூஜைக்கான ரோல் மாடல் யாருமே கிடையாது. அது எனக்கு அப்படியே பிறவிலே வந்தது தான். நானே தான் கற்றுக்கிட்டேன், நானே தான் செய்கிறேன். தெரியாத தகவல்களை இந்த ஐயர்கள்லாம் பெரிய பெரிய ஐயர்கள் வந்து யூடியூப்பில் சொல்லுவாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட இருந்து கேட்டு நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி நான் எனக்கு தெரியாத விஷயங்களையும் நான் வந்து மாற்றிக்கிறேன். ஆனால் இப்படி தான் poojai பண்ணணும் அப்படிங்கிறத நாம் சின்ன பிள்ளையிலேருந்தே பார்த்துருப்போம். ஒவ்வொரு கோவிலையும் அபிஷேகமெல்லாம் செய்யும்போது நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, அதைத்தான் நான் என்னோடய வீட்லேயும் செஞ்சிட்ருக்கேன். நானே தான் என்னோடய ரோல் மாடல் அப்படின்னு நான் வந்து உங்களுக்கும் சொல்லிக்கிறேன். எம் அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஒரு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. எனக்கு வந்து மெசேஜ் எல்லாம் பண்ண தெரியாது. ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி பிரம்ம முகூர்த்த டயத்தில் மூணு டு அஞ்சுக்குள்ளே தீபம் போட்டேன். எனக்கு வந்து என்னோடய வேண்டுதல் நினச்சது நடந்துருச்சு. வண்டி வாங்கணும்னு வேண்டிக்கிட்டேன். Thank you. எங்கள் அம்மாவும் உங்கள் வீடியோ பார்ப்பாங்க, ரொம்ப பிடிக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. டூ டேஸ் வீடியோ வரல, ஸோ சேட் மேம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிருக்காங்க. உங்களால் தான் நான் வந்து வண்டி வாங்கினேன். நானும் உங்களை மாதிரி செடி வளர்க்கணும் அக்கா, லைக் you அக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். அதுக்கு தான் நான் சொல்லுவேன், இந்த பிரம்ம முகூர்த்த poojai வந்து எல்லாருமே செய்யுங்க அப்படின்னு. நம்ம வேண்டுதலை உடனே நடத்த நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம் வந்து அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் தான். அந்த நேரத்தில் எந்திரிச்சு பூஜைகள் எல்லாருமே செய்யுங்க, உங்கள் வேண்டுதல் நடக்கும். கண்டிப்பாக இந்த பதிவு எல்லாருக்குமே நான் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.